சின்னஞ்சிறிய படகு ஒன்று நீந்தி கடலில் சென்றதம்மா. சின்னஞ்சிறிய படகு ஒன்று நீந்தி கடலில் சென்றதம்மா. இயேசுவை சீசரை சுமந்து கொண்டு, இயேசுவை சீசரை சுமந்து கொண்டு இனிதே அசைந்து விரைந்ததம்மா. இனிதே விரைந்ததம்மா. சின்னஞ்சிறிய படகு ஒன்று நீந்தி கடலில் சென்றதம்மா. பொங்கி அலைகள் எழுந்ததம்மா. பொங்கி அலைகள் எழுந்ததம்மா. அங்கும் இங்கும் அசைந்ததம்மா. அங்கும் இங்கும் அசைந்ததம்மா. புயலை கண்டு சீடரெல்லாம், புயலை கண்டு சீடரெல்லாம் பயந்து கலங்கி நின்றாரம்மா. பயந்து கலங்கி நின்றாரம்மா. சின்னஞ்சிறிய படகு ஒன்று நீந்தி கடலில் சென்றதம்மா. சின்னஞ்சிறிய படகு ஒன்று நீந்தி கடலில் சென்றதம்மா. இரைச்சல் கேட்டு எழுந்த இயேசு, இரைச்சல் கேட்டு எழுந்த இயேசு, திரையும் கடலை அதட்டிடவே, திரையும் கடலை அதட்டிடவே. சின்னஞ்சிறிய படகு ஒன்று நீந்தி கடலில் சென்றதம்மா. சின்னஞ்சிறிய படகு ஒன்று நீந்தி கடலில் சென்றதம்மா.
வாழ்க்கை என்னும்
படகில் இயேசு, வாழ்க்கை என்னும் படகில் இயேசு
என்றும் என்னோடு இருப்பாரம்மா.
என்றும் என்னோடு இருப்பாரம்மா.
துன்பங்கள் ஏதும் வந்தாலும்,
துன்பங்கள் ஏதும் வந்தாலும்
பயமே எனக்கு
இல்லையம்மா. பயமே எனக்கு இல்லையம்மா. சின்னஞ்சிறிய
படகு ஒன்று
நீந்தி கடலில் சென்றதம்மா. சின்னஞ்சிறிய படகு ஒன்று நீந்தி கடலில் சென்றதம்மா.